நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது குழந்தைகள் பார்சல் சர்வீஸ் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாம் இந்த வடிவேலு பட காமெடியை மறந்திருக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம் தான் அமெரிக்காவில் நடந்திருக்கிறது. அதாவது அமெரிக்க தபால் துறையில் 1913ஆம் ஆண்டு பார்சல் சேவை தொடங்கப்பட்டது. அதாவது ஒரு கிலோவுக்கு 1 ரூபாய் என்ற விளம்பரத்தை பார்த்து முதன் முதலாக நியூ ஜெர்சி கவர்னருக்கு ஆப்பிள் பார்சல் அனுப்பப்பட்டது. தபாலில் என்னென்ன பொருட்களை அனுப்பலாம், எவற்றை அனுப்பக்கூடாது என்கின்ற போன்ற எந்த ஒரு விதிமுறைகளும் அப்போது வரையறுக்கப்படவில்லை. இதனால் மக்கள் தங்களுக்கு பிடித்த பொருட்களை உறவினர்களுக்கு பார்சல் அனுப்பினர். சிலர் செல்ல பிராணிகளையும் நண்பர்களையும் மிரட்ட பாம்புகளையும் கூட பார்சலை கட்டி தபாலில் அனுப்பி வைத்தனர். இந்த கலையபரங்களுக்கு மத்தியில் அமெரிக்காவின் ஓஹியோ நகரைச் சேர்ந்த தம்பதி தமது மகனை 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பாட்டி வீட்டுக்கு தபால் பார்சலில் அனுப்பி வைத்தனர். இப்படி தபாலில் அனுப்பப்படும் குழந்தைகளை ஸ்டாம்ப் தொகை மற்றும் காப்பீடு தொகையை பெற்றோர்களே கட்ட வேண்டும். தபால்காரர் அந்த குழந்தையை தன்னுடன் அழைத்துச் சென்று சேர்க்க வேண்டிய முகவரியில் பத்திரமாக சேர்த்து விடுவார். பயணத்தின் நடுவே குழந்தை பசி எடுத்து அழுதால் பால் வாங்கி கொடுத்து சமாதானம் செய்வதும் அவரின் பொறுப்பாகத்தான் இருக்கு. இந்த தகவல் அமெரிக்கா முழுவதும் பரவியது. விடுமுறை நாட்களில் தங்கள் குழந்தைகளை தாத்தா பாட்டி வீட்டுக்கு தபால் பார்சல் மூலம் அனுப்ப ஆரம்பித்தனர். மக்கள் பஸ், ரயில் கட்டணத்தை விட ஸ்டாம்ப் கட்டணம் மிக குறைவு என்பதால் குழந்தைகளை தபால் பார்சலில் அனுப்புவது பிரபலமடைந்தது. அதோடு நம்பிக்கைக்குரிய அமெரிக்க தபால் துறை குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளும் என்ற நம்பிக்கையும் மக்களுக்கு இருந்தது. 1914ஆம் ஆண்டு குழந்தைகளை தபால் பார்சலில் அனுப்பும் நடைமுறை தடை செய்தது அமெரிக்க தபால் துறை. ஆனாலும் மக்கள் அந்த தடை உத்தரவை கண்டுகொள்ளவில்லை. 1915ஆம் ஆண்டு புளோரிடாவில் இருந்து வர்ஜீனியாவுக்கு 1158 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பெண் குழந்தை தபால் பார்சலில் அனுப்பப்பட்டது. இச்சம்பவம் உயிருள்ள ஒரு நபர் மேற்கொண்ட மிக நீண்ட தபால் பயணமாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு வழியாக 1915ஆம் ஆண்டு இறுதியில் குழந்தைகளை தபாலில் அனுப்புவது முற்றிலும் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நேயர்களே, நாம் இப்போது குழந்தைகளை பார்சல் சர்வீஸ் அனுப்பும் முறை என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.